A V M super star Rajini combo நூறு சாதனை செய்து தொடர் ஒன்பது படங்கள். தமிழ் சினிமாவில் இதுவரை யாரும் முறியடிக்கா சாதனை. ஏ வி எம் நிறுவனத்திற்கு கிட்டத்தட்ட ஒன்பது படங்களை ரஜினி நடித்து கொடுத்துள்ளார். இரு தினங்களுக்கு முன்பு இவர் இறந்த நிலையில் ரஜினி முதலாளாக சென்று அஞ்சலியும் செலுத்தினார். இவர்களது காம்போவில் பெரும்பாலான படங்கள் ஹிட் அடித்தவைதான். அதே போல சூப்பர் ஸ்டாராக அவரை அறிமுகம் செய்ததும் இவர்தான். முதன் முதலில் முரட்டுக்காளையில்தான் இவரை கதாநாயகனாக அறிமுகம் செய்து வைத்தார். முரட்டுக்காளை எஸ் பி முத்துராமன் இயக்கத்தில் பஞ்சு அருணாச்சலம் எழுத்தில் வெளியான இப்படம் ரஜினிகாந்தின் வெற்றி படங்களின் பட்டியலில் முன்னிலை வகிக்கும். போக்கிரி ராஜா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு இல் வெளிவந்த முரட்டுக்காளை வெற்றியை தொடர்ந்து அதே எஸ் பி முத்துராமன் இயக்கத்தில் தெலுங்கில் கிருஷ்ணா நடித்த சுட்டலுன்னாரு ஜக்ரதா படத்தை போக்கிரி ராஜா என்ற பெயரில் ரீமேக் செய்தனர். ஏ வி எம் ரஜினி காம்போவின் இரண்டாவது படமான இது நூறு நாள்கள் ஓடியது. பாயும் புலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று இல் போக்கிரி ராஜா வெளியானதற்கு அடுத்த வருடம் அதே எஸ் பி முத்துராமன் இயக்கத்தில் ரஜினியை வைத்து பாயும் புலி படத்தை ஏ வி எம் தயாரித்தது. The thirty sixth chamber of Shaolin படத்தின் இன்ஸ்பிரேஷனில் இதன் கதை திரைக்கதையை பஞ்சு அருணாச்சலம் எழுதினார். படம் நூறு நாள்களை கடந்து ஓடியது. மனிதன் வி சி குகநாதன் எழுதிய கதைக்கு பஞ்சு அருணாசலம் திரைக்கதை எழுத ஏ வி எம் தயாரிப்பில் எஸ் பி முத்துராமன் ரஜினியை வைத்து மனிதன் படத்தை எடுத்தார். படம் வெளியாகி நூற்று எழுபத்தைந்து நாள்கள் ஓடி வெள்ளி விழா கண்டது. நல்லவனுக்கு நல்லவன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்கு எல் அதே எஸ் பி முத்துராமன் இயக்கத்தில் தெலுங்கு படம் தர்மாத்துடுவை விசுவின் திரைக்கதையில் நல்லவனுக்கு நல்லவனாக எடுத்தனர். மிஸ்டர் பாரத் இந்தியில் யாஷ் சோப்ரா இயக்கிய வெற்றி படம் கிரிசூலை விசு தமிழுக்கேற்ப திரைக்கதை அமைத்து தர ஏ வி எம் தயாரிப்பில் ரஜினியை வைத்து S P Muthuraman mister Bharat என்ற பெயரில் இயக்கினார். ராஜா சின்ன ரோஜா ரஜினியை வைத்து ஒரே மாதிரி படங்கள் எடுத்ததால் சற்று மாறுபட்டு இருக்கட்டும் என்று குழந்தைகளை மையப்படுத்தி தி சவுண்ட் ஆஃப் மியூசிக் பாதிப்பில் ராஜா சி ந ரோஜா படத்தை எடுத்தனர். படம் நூறு நாள்களை கடந்து ஓடி வெற்றி பெற்றது. எஜமான், கிழக்கு வாசல், சின்ன கவுண்டர் வெற்றி படங்களை தந்த ஆர் வி உதயகுமார் இயக்கத்தில் ரஜினியை வைத்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்று இல் எஜமான் படத்தை ஏ வி எம் தயாரித்தது. படம் நூற்று எழுபத்தைந்து நாள்களை கடந்து ஓடி வெற்றி பெற்றது. சிவாஜி தி பாஸ் நீண்ட இடைவெளிக்கு பிறகு சங்கர் இயக்கத்தில் ரஜினியை வைத்து சிவாஜி படத்தை ஏ வி எம் தயாரித்தது. படம் நூற்று எழுபத்தைந்து நாள்களை கடந்து ஓடி மாபெரும் வெற்றியை பெற்றது. ஒரு தயாரிப்பு நிறுவனத்தில் ஒரு நடிகர் நடித்த அனைத்து படங்களும் நூறு நாள்களை கடந்து ஓடியது அரிய சாதனை. ஏ வி எம் ரஜினி காம்போ இணைந்து ஒன்பது படங்களும் நூறு நாள்களுக்கு மேல் ஓடி சாதனை படைத்தன. அதனை இதுவரை யாரும் முறியடிக்கவில்லை.